அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான பசங்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 வாழைப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ண பழத்தை வந்து நல்லா ஒரு ஃபோக் ஸ்பூனை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கெட்டிகள்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். நல்லா ஸ்மாஷ் பண்ண பிறகு அரை கப் அளவுக்கு நான் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ப்ரௌன் சுகருக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். பட் நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே போல் கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் இதையுமே நம்ம சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு 10லேருந்து 12 முந்திரியை வந்து நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி அதையுமே நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதே கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இதை எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு ஒன்று போல் வந்து நல்லா கலந்து விடணும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ நல்லா கலந்து விட்டாச்சு. இதையே கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உருண்டை பிடிச்சி பசங்களுக்கு கொடுக்கலாம். இதுவுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிஞ்சளவுக்கு உப்பை சேர்த்துருங்க. உப்பு சேர்த்த பிறகு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையுமே நம்ம சேர்த்துடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நமக்கு பால் தேவைப்படும். இப்போ நான் ஒரு அரை கப் அளவுக்கு நான் பால் எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி வந்து பாயில் பண்ண மில்க்கு தான். ஸோ பாலை வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அரை கப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் பாதி அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வந்து பேட்டரை ரெடி பண்ணும்போது தான் நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அதனால் ஒரு கப்பு பாலை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளஃபியாக நல்லா ஒரு ஸ்பாஞ்சியாக நமக்கு கிடைக்கும். ஸோ பேட்டரை வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 minutes அளவுக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். ஸோ இதை நம்ம மூடி ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம்.
15 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. தவா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. நல்லா தவா சூடான பிறகு ஸ்டவ்வை வந்து நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கரண்டி அளவு எடுத்து மாவை வந்து ஊற்றிக்கோங்க. இது வந்து ரொம்ப தின்னாலாம் போட முடியாது, திக்காக தான் இருக்கும். கொஞ்சம் மாவை வந்து லைட்டாக இது பண்ணிவிட்டு ஒரு ரவுண்டு ஷேப்க்கு கரெக்டாக கொண்டு வந்துடலாம். ஸோ ஒரு சைடு வந்து நமக்கு குக் ஆனதுமே கொஞ்சம் போல் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். நெய் சேர்த்த பிறகு ஒரு சைடு நமக்கு குக் ஆனதுமே அதை திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடுமே நம்ம வந்து குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான பனானா தோசை வந்து ரெடி. பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நம்ம மீதி இருக்கிற பேட்டர்லேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. கோதுமை மாவு, பனானா, தேங்காய் துருவல், தென் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை, இது எல்லாமே சேர்த்ததுனால ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சாப்பிட்டாலே வந்து பசங்களுக்கு வந்து வயிறு வந்து ஃபுல்லாகிடும், ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கொடுக்கும்போது இது போல் வந்து நல்லா தேனை சேர்த்து கொடுத்தீங்கன்னு வைங்களேன், இன்னும் டேஸ்ட் வந்து ஒரு படி தூக்கலாகவே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.